வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக ஒரு தக்காளி சட்னி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்தசட்னி சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், அதே சமயத்தில் டிஃபனோட சாப்பிடவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு நல்ல சிகப்பு தக்காளியாக ஒரு அரை கிலோ தக்காளி பழம் எடுத்துக்கலாம். பழத்தை கழுவிட்டு மேலே இருக்கிற காம்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம நறுக்கி குக்கரில் போட்டுக்கலாம். இது கூடவே சட்னிக்கு தேவையான உப்பை நம்ம தக்காளியோடையே சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்தா தான் நமக்கு அந்த கலர் நல்லா ரிச்சாக இருக்கும். அது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி லேசாக தெளித்து விட்டால் போதும். நான் கொஞ்சம் தான் சேர்த்துருந்தேன், ஆனால் அதுவே பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி இருந்தது. அதனால் நீங்கள் செய்கிறப்ப தண்ணி லேசாக தெளித்து விட்டால் போதும். இது கூடவே கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம குக்கர் மூடிடலாம். 2-3 விசில் வந்த உடனே குக்கர் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 2 சொலை புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற தக்காளி பழம் நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா தண்ணியை மேலாப்படி வடித்து எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிற தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சூட்டோட மிக்சியில் போட்டு அரைச்சிடாதீங்க, மேலே தெரிச்சிரும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியையும் அதோடையே சேர்த்து கலந்துடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். அது கூடவே தாளிக்க கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு நல்ல ஃப்ளேவராக இருக்கும், சாதத்துக்குமே நல்லாயிருக்கும், இட்லியோட தொட்டு சாப்பிட்றப்பவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 7-8 வெள்ளைப்பூடை நான் நறுக்கி வச்சுருக்கேன். கடுகு நல்லா வெடித்த உடனே நம்ம வெள்ளைப்பூடை சேர்த்துக்கலாம். தக்காளியை நம்ம பச்சையாக அரைச்சிட்டு சேர்த்து வதக்குறப்ப ரொம்ப நேரம் கோச்சிக்கிட்டே இருக்கும். சமயத்தில் அந்த பச்சை வாடையுமே போகாது. நீங்கள் இந்த மாதிரி குக்கரில் வேக வச்சு செஞ்சு பாருங்கள். அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனையும் போயிடும், தக்காளியோட பச்சை வாசனையும் போயிடும். அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா பெருங்காய வாசனையோட ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வெள்ளைப்பூடி சேர்த்து லேசாக பொரிஞ்சு வந்துருச்சு. அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் நம்ம முதலையே சேர்த்துட்டோம், இருந்தாலும் செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் மறுபடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நடுவில் ஒரு தடவை கலந்து விட்டால் போதும். அதுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான ஈஸியான தக்காளி சட்னி தயாராகிடுச்சு. இதை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி மட்டும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. சூட்டோடு போட்டுறாதீங்க. நம்ம என்ன தான் மூடி வச்சு மூடினாலுமே அது அந்த ஸ்பீடுக்கு தெரித்து வெளியே வந்துடும். இப்போ நமக்கு சூப்பரான தக்காளி சட்னி தயாராகிடுச்சு. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.